சென்னையில் நடைபெற்ற சிஎஸ்கே ஆர்சிபி போட்டியின் போது ரசிகர்களின் செல்போன்களை திருடிய ஜார்க்கண்ட், மேற்கு வங்க மாநிலங்களைச் சேர்ந்த 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கடந்த 28ஆம் தேதியன்று திருடப்பட்ட 36 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையில் நடைபெற்ற சிஎஸ்கே ஆர்சிபி போட்டியின் போது ரசிகர்களின் செல்போன்களை திருடிய ஜார்க்கண்ட், மேற்கு வங்க மாநிலங்களைச் சேர்ந்த 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கடந்த 28ஆம் தேதியன்று திருடப்பட்ட 36 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையில் நடைபெற்ற சிஎஸ்கே ஆர்சிபி போட்டியின் போது ரசிகர்களின் செல்போன்களை திருடிய ஜார்க்கண்ட், மேற்கு வங்க மாநிலங்களைச் சேர்ந்த 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணகுமார் வழங்கிட கேட்கலாம். சரவணகுமார், வணக்கம். மேலும் விவரங்கள்.
ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகள் நடந்து வரக்கூடிய நிலையில் கடந்த 28ஆம் தேதி அன்று நடந்த சென்னை சிஎஸ்கே மற்றும் பெங்களூரு அணி கிரிக்கெட் போட்டியில இதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட அந்த போட்டியில இதனால் சேப்பாக்கம் பகுதியில கடும் கூட்ட நெரிசல் இருந்ததை பயன்படுத்தி கொண்டு செல்போன் திருடர்கள் அண்ட் கிரிக்கெட் பார்வையாளர்களுடைய செல்போன்களை திருடியதாக நிறைய புகார்கள் வந்தது. இந்த புகார்களின் அடிப்படையில தனிப்படை ஒன்று அமைக்கப்பட்டு செல்போன்களை திருடிய நபர்கள் குறித்து தீவிரமாக விசாரித்து வந்ததுல மேற்கு வங்க மாநிலங்களைச் சேர்ந்த 8 நபர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து 36 கைபேசிகள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக செல்போன்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த செல்போன்களினுடைய IMEI number எண்ணை வைத்து அது செல்போன்களை அவர்கள் போலீசார் சைபர் கிரைம் உதவியுடன் டிராக் செய்ததாகவும் அதன் அடிப்படையில் இந்த செல்போன்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் கைது செய்யப்பட்ட மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களைச் சேர்ந்த இந்த 8 நபர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் மேலும் எவ்வளவு செல்போன்களை இவர்கள் திருடி இருக்கிறார்கள், இந்த செல்போன்களை திருடி அந்த மாநிலங்களுக்கு ஜார்க்கண்ட் மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களுக்கு மொத்தமாக இவர்கள் அனுப்புவதற்கு திட்டமிட்டிருந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அவ்வாறு அனுப்பப்படும் அந்த செல்போன் எண்களை பயன்படுத்தி இவர்கள் இந்த சைபர் மோசடிகள்ல ஈடுபடுவதற்காக இவற்றை பயன்படுத்துவதற்கு திட்டமிட்டிருந்ததாக போலீசார் தரப்புல தெரிவிக்கப்படுகிறது. எனவே இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்போன் திருட்டு கும்பலையும் பிடிப்பதற்கான நடவடிக்கைகளை இறங்கியிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.